கையில அடிபட்டுச்சுடா.
அச்சச்சோ, என்னடா உண்மையாலுமே உக்காமி?
April fool, A wonderful copy to. அக்கா அக்கா, உன்னை அம்மா கூப்பிட்டாங்கக்கா.
அப்படியா? அம்மா கூப்பிட்டீங்களாம்மா?
இல்லைடா செல்லம், அவன் சும்மா சொல்கிறான்னு நினைக்கிறேன்.
அக்கா, நாளைக்கு எங்க ஸ்கூல்ல டூருக்கா. நான் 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 மட்டும் ஜாலியாக போயிட்டு வருவேன். நான் நான் அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டேன்.
ஆ, அம்மா என்ன மட்டும் நீங்க விடவே இல்லை டூருக்கு, அவனை மட்டும் இப்போ விடுறீங்க.
செல்லம், அவனுக்கு டூர்லாம் இல்லைடா, அவன் உன்னை ஏமாத்துறான், சும்மா சொல்கிறான்னு நினைக்கிறேன். சரி விடு, நீ போய் படிப்போ.
ம்.
One hour later.
விழுந்துட்டேம்மா, வாங்கம்மா. வலிக்குதா? ஆ, வலிக்குதும்மா, வாங்கம்மா.
அம்மா விழுந்துட்டான் போலம்மா, அழுகுற சத்தம் கேட்குது.
இல்லைடா, அவன் சும்மா தாண்டா சொல்லுவான் உன்னை ஏமாத்துறதுக்காக.
இல்லைம்மா, உண்மையாலுமே அழுகுறான், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
A few moments later.
அம்மா அவன் உண்மையாலுமே விழுந்துட்டாம்மா, வாங்கம்மா போகலாம்.
என்னடா சொல்கிற? சரி சரி வா வா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போ. குழந்தைங்களா, நீங்களும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் அந்த சின்ன பையன் எப்போவுமே பொய் சொல்லிட்டு இருந்தான் அவங்க வீட்டில். ஆனால் நிஜமாக ஒரு நாள் விழுந்தபோது அவனுக்கு உதவ யாருமே வரல. அவங்க வீட்டில் இருக்கவங்களே அவன் பொய் தான் சொல்கிறான்னு நினச்சிக்கிட்டாங்க. அதனால தான் குழந்தைங்களா, நம்ம எப்போவுமே பொய் சொல்லி யாரையுமே ஏமாற்றக்கூடாது. அப்படி இருந்தோம்னா நம்ம உண்மையாலுமே கஷ்டத்தில் இருக்கும்போது யாருமே நமக்கு உதவ வரமாட்டாங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே பொய் சொல்லக்கூடாது, உண்மையாக தான் இருக்கணும். ஓகேவா? Thank you.